ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்துட்டு ரெண்டு பேரோட பேர் தான் வந்துட்டு அதிகமாக அடிபட்டுச்சு அப்படின்னே சொல்லலாங்க. ஒன்று வந்துட்டு sasikala, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய த்ரிஷா. த்ரிஷா வந்துட்டு பீட்டா அமைப்புக்கு ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய யங்ஸ்டர்ஸும் வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் இருக்க மீம் கிரியேட்டர்ஸும் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா த்ரிஷாவை வாட்டி வதச்சி எடுத்துட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. சமூக வலைத்தளத்தில் வந்துட்டு த்ரிஷாவுக்கு இறந்ததாக வந்துட்டு ஒரு இரங்கல் போஸ்டரே அடித்து அதை வலம் வர வச்சாங்க. அது பல பேர்கிட்ட பார்த்து த்ரிஷா கண்ணில் பட்டு த்ரிஷா அதனால பயங்கரமாக வந்துட்டு சோகமாகி அதுக்கப்புறமா வந்துட்டு இதுதான் உங்களோட தமிழ்நாட்டு கலாச்சாரமா, tamil பெண்களை இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்ல, tamil கலாச்சாரத்தை பற்றி உனக்கு பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மக்களும் இளைஞர்களும் வந்துட்டு த்ரிஷாவை பதிலுக்கு வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் மிகப்பெரிய வாக்குவாதமே ஏற்படுற அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு அந்த விஷயம் காரசாரமா. சரிங்க, ஓகே, அது நடந்து முடிஞ்ச கதை. அந்த விஷயத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த்ரிஷா வந்துட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்டே வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு போன February 14 வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு. ஆக்டிவேட் பண்ணி அவருடைய படமான 96 படத்தில் வந்து நடிச்சு வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தில் வந்துட்டு அவங்க கூட விஜய் சேதுபதி நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட போஸ்ட் பற்றி போட்டிருந்தாங்க நம்மளுடைய த்ரிஷா. ஆனால் முக்கியமான விஷயமே ஒரே ஒரு இருந்தாங்க, த்ரிஷா வந்துட்டு ட்விட்டர் பக்கத்தில் வந்தாலே வந்துட்டு ரசிகர்கள் கூட நல்லா கேஷுவலாக உரையாடுவாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்துட்டு கொஞ்சம் லைவ் சேட்டில் வந்து பேசிட்டு கீசிட்டு தான் போவாங்க. சமூகத்துவமான பல கருத்துக்களை வந்துட்டு ஷேர் பண்ணிப்பாங்க. பட் தற்போது வந்தப்போ வந்துட்டு அவங்களுடைய படத்துக்கான போஸ்டர்ஸ் மட்டுமே வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டு போயிட்டாங்களாங்க. இதனால வந்துட்டு இதுக்கப்புறமா த்ரிஷா வந்துட்டு அவங்களுடைய படத்துக்கான போஸ்டர்ஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணுவாங்களா, இல்லை பழைய மாதிரி வந்துட்டு அவங்களோட ரசிகர்கள் கிட்ட வந்துட்டு கலந்துரையாடலில் ஈடுபடுவாங்களா அப்படின்ட்டு இப்போ பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் த்ரிஷாவுக்கும் ரசிகர்கள் இருக்க தாங்க செய்கிறாங்க. அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே வந்துட்டு பல ரசிகர்கள் வந்துட்டு அவங்களுக்கு welcome மெசேஜஸ்லாம் அமைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.